தமிழர் கழகம் நேயர்களே வணக்கம். இது உங்களுக்கான ஊடகம். கொஞ்ச நாளாவே தமிழ்நாட்டை சார்ந்த ஏதாவது விஷயங்களுக்கு பிரச்சனை குரல் கொடுக்கறது இப்படியான ஒரு நிலையை தான் pawan kalyan வந்து பார்க்க முடியுது. இப்படி இருக்க சூழலில் pawan kalyan வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு சுற்றுலா வர்றாரு. இருக்கிற எல்லா முக்கியமான கோயில்களுக்கும் போகிறாரு. தமிழ்நாட்டு மீனவர்கள் சார்ந்த பிரச்சனைக்கு சரியான தீர்வு கிடைக்கணும், அதுக்கான விஷயங்களை முன்னெடுக்கணும், இப்படியான விஷயங்களை தொடர்ந்து பேசுகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு தமிழ் மக்கள் மனசுல கொஞ்சம் நெருக்கமான ஒரு இடத்த பிடிக்கிறதுக்கான ஒரு வேலையை பார்க்குற மாதிரி தான் தெரியுது. அந்த விஷயங்களை அவர் தெளிவாகவும் செஞ்சுட்டு வர்றாரு. இப்படி இருக்கும்போது இதுக்கு முன்னாடி pawan kalyan அப்படின்னா யாருன்னு தெரியும் அப்படின்னா மெகாஸ்டார் சிரஞ்சீவியோட தம்பி அப்படிதான் தெரியும். அதுக்கு பிறகு அவர் ஒரு ஜனசேனா அப்படின்னு சொல்லிட்டு கட்சி ஆரம்பிக்கிறாரு. முதல்ல ஆரம்பிக்கும் போது ஏகப்பட்ட தோல்வி. அப்படி இருந்தும் கூட விடாம அவருக்கு இருக்கிற ரசிகர்களை வச்சு சில விஷயங்கள் பண்றாரு. இப்படியான சூழல்ல pawan kalyan மறுபடியும் வந்து எத்தனை தோல்வி வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போட்டிடுறாரு. போட்டிட்டு இப்போ ஆந்திரா துணை முதல்வர் அந்த நிலையில் இருக்கார். இப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டு மீதான பார்வை அவருக்கு எப்போதுலேருந்து வருது? அதாவது திருப்பதி லட்டு இந்த வாரம் வரும்போது தான் pawan kalyan தீவிரமாக ஒரு பிரச்சனையை முன்னெடுக்கிறாரு. அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக சனாதானம் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது சனாதனத்தை எதிர்த்தீங்கன்னா உங்களை வந்து அந்த கடவுள் சும்மா விட மாட்டார், சனாதனத்தை எதிர்க்கவே கூடாது, சனாதன கருத்துக்கள் முன்வைக்கிறதுல எப்பயுமே சனாதன கருத்துல ஃபாலோ பண்ணணும் இப்படிங்கிறத உறுதியாக ஒரு நிலையில இருக்கிறது தான் pawan kalyan. கிட்டத்தட்ட வந்து சனாதனத்தை பற்றி ஒரு விஷயங்கள் பேசும்போது அந்த கருத்துகளுக்கு எதிராக யார் கருத்து சொன்னாலுமே அவங்கள கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தார். கிட்டத்தட்ட உதயநிதியை வரைக்குமே இந்த சனாதனத்தை பற்றி பேசும்போது விமர்சனம் செஞ்சிருந்தார். இப்படியான சூழலில் சனாதன எதிர்ப்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் அதிகமாக வந்துட்டு கிட்டத்தட்ட சனாதன எதிர்ப்பு வச்சு தான் அரசியலே. இப்படி இருக்கும்போது சனாதனத்தை ஃபாலோ பண்ணுற pawan kalyan ஏன் தமிழ்நாட்டுக்குள்ளே வரணும், இல்லை தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக சில விஷயங்களை ஏன் தொடர்ந்து பேசிட்டே வரணும் இப்படிங்கிறத பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட இப்போ வந்து பாஜக ஒரு கருத்தரங்கு கூட்டம் நடத்தினாங்க. ஏற்கனவே அதில் அதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கை, அதுக்கு அதை பற்றின ஒரு கருத்தரங்கம் தான் இப்போ போச்சு. அதில் அண்ணாமலை போட்டோ இல்லை, அண்ணாமலையை புறக்கணிக்கிறாங்க, இப்படியெல்லாம் ஒரு விஷயங்கள் கேள்விப்படும் போது pawan kalyan சிறப்பு விருந்தினா கலந்துக்கிட்டார். இப்படி இருக்கு. இது எங்கேயோ வந்து எப்படி சுற்றி வந்து கனெக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தா ஒருவேளை பாஜக சார்பாக தான் தமிழ்நாட்டில் pawan kalyan களமிறக்கப்படுறாரா? ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கை அப்படிங்கிறது தேர்தல்லாம் அதிகமாக செலவாகுது, அந்த நிதியை குறைக்கணும், கிட்டத்தட்ட சுமூகமாக நடத்துறது இது நல்ல வழிதான். இதை வந்து கலைஞரே இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கையை கலைஞர்களே ஆதரிச்சிருக்காரு. அது வந்து அவரோட நெஞ்சுக்கு நீதி புக்கிலேயே சொல்லியிருக்காரு. இப்படின்னு தகவலை சொல்றாரு. அதாவது நெஞ்சுக்கு நீதி புக்கில் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் நடக்கும்போது செலவு குறையும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அதுக்கான ஒரு நிபுணர் குழு அமைச்சு அதை பண்ணுங்க, நேர்மையாக பண்ணுங்க, அதில் வந்து எந்த அதுக்கான வரையறை எப்படி அப்படிங்கிறத சொல்லுங்க.
கிட்டத்தட்ட வந்து எப்படின்னா ஒரு அவசர நிலையை வந்து அறிவிச்சு உடனே இந்த ஆட்சியை கலைக்கிறது, இப்படியான ஒரு விஷயங்கள் நடக்காம நேர்மையாகவும் அதுக்கான நிபுணர்களை வச்சும் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுங்க, அப்படி பண்ணும்போது அது வந்து சாத்தியமாகும், அது நல்லதாக நடக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் தான் இதில் இந்த புக்கில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அந்த விஷயங்களை விட்டுட்டு அதையும் சொல்லியிருக்குங்கள, அதையும் விட்டுட்டு நேரம் ஸ்ட்ரைட்டாக வந்து கலைஞர் ஆதரிச்சார் இப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகிறவங்களுக்கு அடுத்தபடியாக தெலுங்கு வாக்குல எல்லாமே வந்து திமுகவுக்கு தான் போகுது. அதனால pawan kalyan மாதிரி ஆட்கள், அதாவது ஒரு சினிமா ஸ்டார், ஒரு பிரபலமான ஆட்கள் வரும்போது அந்த வாக்குகளை pawan kalyan மூலம் இப்போ பாஜகவோட தான் அவர் வந்து இணக்கமாக இருக்கார். இணக்கமாக இருக்கும்போது இப்போ தேர்தலில் அடுத்தபடியாக திமுகவுக்கு இருக்கிற தெலுங்கு வாக்குகளை அப்படியே அவருக்கு மாற்றிடலாம் இப்படிங்கிற பிளான்ல தான் pawan kalyan வந்து பாஜகவோட இப்போ இருக்காரு. இல்லை வந்து பாஜக தான் பவன் கல்யாணா இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்துது அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் என்னென்ன விஷயம்லாம் இப்போ சனாதனமாக இருக்கட்டும், புதிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், இல்லை ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருக்கட்டும், நீட்டு வரைக்குமே எந்த விஷயங்களை ரொம்ப தீவிரமாக எதிர்க்கிறாங்களோ அதெல்லாம் வந்து pawan kalyan சொல்கிற விஷயம் என்னன்னா எல்லாமே வந்து நல்ல விஷயம்தான். அதாவது இதெல்லாம் சரியான புரிதல் ஏற்படணும், ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது நல்ல விஷயம்தான் இப்படின்னு கலைஞர் ஆதரிச்சதா இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் கிரியேட் பண்றாரு. அதாவது தமிழ்நாட்டில் எந்த விஷயங்கள் ரொம்ப வேணாம், இதனால தான் நாங்கள் வந்து தனியாக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து பவன் கல்யாணை வச்சு பாஜக சொல்றாங்க. இந்த மாதிரியான ஒரு ஆங்கிள் தான் அதை பார்க்க முடியுது. அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கருத்தரங்களை பேசும்போது இந்த பாஜக மாநிலத்தில் நைனா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆந்திராவில் என்டிஆர், தமிழ்நாட்டில் எம்ஜிஆர், அப்படி இருந்தாலுமே என்டிஆருக்கும் எம்ஜிஆருக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. இப்படி இருக்கும்போது இப்ப புதிய எம்ஜிஆரா வந்து pawan kalyan உருவெடுத்திருக்காரு அப்படின்னு பேசுறாரு. அதை எல்லாருமே ரசிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அதிமுக காரங்க இதுக்கு தான் முதல்ல எதிர்ப்பு வச்சிருக்கணும். ஏன்னா எம்ஜிஆரும் பவன் கல்யாணும் ஒன்னா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அதிமுகன்னு ஒரு கட்சி தனி கட்சி ஆரம்பிச்சு அப்படி திமுகவுக்கு எதிராக இருந்தால் கூட கிட்டத்தட்ட வந்து அப்பயே சனாதனத்துக்கு எதிர்ப்பாகவும் இல்லை வந்து சமூக நீதி இந்த மாதிரியான பல விஷயங்களை திமுக சார்பில் படங்கள்லையும் ஏன் எம்ஜிஆர் தனியே கட்சி ஆரம்பிக்க வரைக்குமே இந்த விஷயம்லாம் பேசினாரு. அதுக்கு அடுத்தபடியா கட்சி ஆரம்பிச்ச கூட அவர் அந்த கொள்கையிலேருந்து பெருசா எந்த ஒரு மாறுபடலை. இப்படியான விஷயம்லாம் முன்னெடுத்துட்டு இருக்காரு. இப்போ அதிமுக திமுக அப்படிங்கும் போதே திராவிட கட்சிகள் இதுக்குள்ளதான் வருது. இப்படி ஒரு சூழல்ல அதை வந்து கூட்டணி வச்சுட்டோம் அப்படிங்கிறதுக்காக அதிமுக தரப்புல எந்த ஒரு கண்டனமோ இல்லை அதையும் ரசிக்கிறாங்களோ அப்படிதான் தோணுது. இப்படி பார்க்கும்போது இப்போ அதிமுக பாஜக கூட்டணி ஒரு மாதிரி ஜெல்லாத மாதிரி தான் இருக்கு. அதாவது இப்போ வேற வழி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அவங்க இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதுல இப்ப பவன் கல்யாணும் கூட சேர்ந்துக்கிட்டாரு. இதை தாண்டி வந்து அப்பப்போ பேட்டிகள் கொடுக்கும்போதோ இல்லை வந்து ஏதாவது ஒரு விஷயத்த pawan kalyan பேசும்போதுமே நான் வந்து ஆந்திராவிலேயே வந்து குடியேறிட்டாலும் இங்கே தான் பிறந்தேன், அதாவது என்னை எப்பயுமே வந்து தமிழ்நாடு கைவிடாது, தமிழுக்கும் எனக்கும் வந்து ஒரு நெருக்கமான உறவு இருக்கு. இப்படி அதாவது தமிழ்நாட்டு மக்கள் மனசுல இடம் பிடிக்கத்தான ஒரு வேலைகள் இருக்குல்ல, தொடர்ந்து அதை செய்யறாரு. இப்போ கொஞ்சம் அரசியல் ஈடுபடுத்த பிறகு அது கொஞ்சம் தீவிரமா தெரியுது. ஆனா அப்படி தீவிரமா தெரிஞ்சா கூட அவரோட கொள்கைகளோ இல்லை அவரை வந்து அவர் காட்டிக்கிறதோ, நான் சனாதனத்தை ரொம்ப தீவிரமா ஒரு கடைபிடிக்கிற ஆள் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறார். அப்போ வந்து இது எந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு? இப்போ வந்து கிட்டத்தட்ட சனாதன எதிர்ப்பும் இந்த மாதிரி விஷயம் தான் தமிழ்நாடு தீவிரமா இருக்கு. அப்படி இருக்கும்போது இது பவன் கல்யாணுக்கும் தெரிஞ்சிருக்கும், கிட்டத்தட்ட வந்து இதை தான் தமிழ்நாட்டு மக்கள் ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு. அப்படி இருந்தும் ஒரு சில விஷயங்கள் இதுல வந்து இல்லை நம்மளால வந்து பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா, ஒருவேளை வந்து இப்போ விஜய் எப்படி கட்சி ஆரம்பிச்சாரு, தனக்கான ஒரு ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட வந்து அந்த 2026 தான் எங்களுக்கான தேர்தல் களம் அப்படிங்கிற மாதிரி இந்த சூழல் வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஒருவேளை pawan kalyan இப்படி கூட நினைச்சிருக்கலாம், அதாவது தமிழ்நாட்டு மக்கள் என்னதான் ஒரு விஷயம் இருந்தாலும் சினிமா ஸ்டாருக்கான ஒரு வேல்யூ இருக்கு, அது மூலம் நம்ம ஒரு விஷயத்த பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறோ என்னவோ தெரியல. ஆனா எப்படி இருந்தாலுமே சினிமா வேற அரசியல் வேற அப்படிங்கிறத இப்ப நல்லாவே தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சு வச்சிருக்காங்க. அதுபடிதான் இது வரைக்குமே எல்லா தேர்தல்களையும் அப்படிதான் இருக்கு. நிறைய பேர் வந்து கட்சி ஆரம்பிச்சு, அதாவது ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் எப்பயுமே ஒரு வித்தியாசம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து எல்லா தேர்தலையும் பார்க்க முடியுது. தமிழ்நாட்டுக்கும் எனக்கு வந்து ஒரு நெருக்கமான ஒரு தொடர்பு இருக்கு, தமிழ்நாட்டு மக்கள் என்னை எப்போதுமே கைவிட மாட்டாங்க. இப்படி pawan kalyan தமிழ்நாட்டு மக்களோட மனசு தொடுற மாதிரி நிறைய கருத்துக்கள் பேசினாலும் பாஜகவோட முகமாக தான் pawan kalyan இருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா அவர் தமிழ்நாட்டு மக்கள் எதெல்லாம் வேணாம், இல்லை தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இப்போ புதிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், இல்லை ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருக்கட்டும், நீட்டு வரைக்குமே எதெல்லாம் வேணாங்கிறாங்களோ, இப்போ நடந்த அந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் வரைக்கும் அந்த நிதி பற்றின விஷயம் மட்டும், தமிழ்நாட்டுக்கே நிதி தரப்படல அப்படிங்கிற விஷயத்த வரைக்குமே பவன் கல்யாணோட நிலைப்பாடு என்னவா இருக்குன்னா, எல்லாமே நல்லதுக்கு தான், கண்டிப்பாக அது வந்து நடக்கும், அதாவது கண்டிப்பாக பாஜக மூலம் ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படிங்கிறது தான் அவர் சொல்லிட்டு வர்றாரு. இன்னொன்று, அவர் எங்கேயுமே சனாதனத்தை ஃபாலோ பண்ற ஒரு ஆளாக தான் எல்லாருக்கும் தெரியாரு. இப்போ கோவிலுக்கு வந்ததாக இருக்கட்டும், சனாதனத்துக்கு எதிராக உதயநிதி பேசும்போது அவர் வச்ச கருத்துக்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்கும், பாஜக தரப்புல செய்வாங்க, இல்லை இதெல்லாம் ஆபத்துன்னு சொல்றாரு. அதே மாதிரி எப்படியாவது வந்து திமுகவை அகற்றணும் அப்படிங்கிற வேலையிலையும் தீவிரமா இருக்காரு. இப்படியான சூழல்ல இருக்கும்போது ஒட்டுமொத்தமா பவன் கல்யாணோட முகம் அப்படிங்கிறது பாஜகவோட ஒரு முகமாக தான் இருக்கு அப்படிங்கிறது நல்லா தெளிவாகவே தெரியுது. இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழர் கழகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.